இந்தா கேள்வி, இந்த மருந்தை சாப்பிடு, 10 நாள் பேதி பட்டு நிமிடம். ஆ ஓடே. ஆ நெக்ஸ்ட். நான் பெருசே, இந்த வயசுல உனக்கு ஜலசல்சா கேட்குதுல்ல? 10 புள்ளைய பெற்றுட்டேன், இப்போ 11வதுக்கு ட்ரை பண்ணுறியா? முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி, எல்லாம் என் தலை எழுத்து. இந்தா இந்த மருந்தை 10 நாள் தொடர்ந்து சாப்பிடு, அப்புறம் பூந்து விளையாடு, போ, வேட்டையாடு விளையாடு, ஓடு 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 ஓடு. பெருசுங்களா நம்பவே முடியலப்பா இந்த வயசுல. ஆ நெக்ஸ்ட். யோ என்னய்யா வயிற்றுலேயே கையை வச்சுனுக்கிற, வயிறு வலியா? எல்லாம் கரமம், என்னய்யா சாப்பிட்டு வரீங்க? இந்தா இந்த மருந்தை சாப்பிடு, 3 நாளைக்கு வயிறு வலி சரியா போயிடும். ஓடு ஓடு ஓடு. ஆ நெக்ஸ்ட். அண்ட் யார் அது? ஆ என்னய்யா உன் ப்ராப்ளம் சொல்லு. இந்த அகில வைத்தியர்கிட்ட வந்துட்டல, எந்த குறையா இருந்தாலும் சொல்லியா, எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறேன், தீர்த்து. <laughs> ஏ சொல்லு. என்னது, உங்களை எப்படி நம்புறதா? எப்படி நம்புறதா? டேய், என்ன கேள்விடா கேட்டான், என்ன கேள்வி கேட்டான், என்ன போய் வைத்தியரான்னு கேட்டான் அவன். உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்குறான்டா. ஏடா புறம்போக்கே, இதை பார்த்துருக்கிறியே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு உடம்பு சரியில்லை என்கிட்ட தான்டா வந்து வைத்தியம் பார்த்துட்டு போவார். அதுக்கு பக்கத்தில் இருக்காரு ஐயா கலைஞர் ஐயா, அவருக்கும் உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட தான்டா வந்து பார்த்துட்டு போவார். ஒரு சமயம் நானே அவங்களுக்கு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன்டா. ஆ இவ்வளோ பார்த்த கைடா இது, இந்த ஊர் உலகத்துக்கே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன்டா, வைத்தியர்ரா நானே. நான் ஒரு எம்பிபிஎஸ் மட்டும் தான் படிக்கல, எஃப்ஆர்சிஎஸ் படிக்கல, எம்பிபிஎஸ் படிக்கல, மற்றபடி நான் ஒரு வைத்தியர்ரா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்டா. கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணாத குறை தான், மீதி எல்லாமே அவ்வளோ அக்குரேட்டா இங்கே எடுத்து அங்கே வைப்பேன், அங்கே எடுத்து இங்கே வைப்பேன். அப்படிப்பட்ட ஒரு வைத்தியர்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்டான் பாரு, என்ன கேள்வி கேட்டான். ஏண்டா சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? என்னது, நோய் நொடி இல்லாமல் 100 வயசு வரைக்கும் வாழணுமா? குட் கொஷின், குட் கொஷின், அழாத அழாத, குட் கொஷின். சரி, என்னை தேடி வந்துட்ட, இருந்தாலும் சொல்கிறேன். சரி சரி, உனக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் எதனா இருக்குதா? எதுவும் இல்லையா? என்னடா இது கிரிட்டிக்கல், எந்த பழக்கம் இல்லைன்றா. சரி கேட்டு பாப்பா. இந்த பீடி சிகரெட்டு இல்லையா? வெத்தலை பாக்கு அதுவும் இல்லையா? சுருட்டு அதுவும் இல்லையா? என்னடா இது, சாராயம் அட அதுவும் இல்லையா? என்னடா இது, இந்த கஞ்சா கிஞ்சா அதுவும் கிடையாதா? பொம்பளை அப்படி இப்படி சோக்கு எதுவுமே இல்லையா? என்னடா இவன், சாராயம் கூட குடிக்க மாட்டியா? பீடியும் கிடையாது, வெத்தலம் கிடையாது, சிகரெட்டும் கிடையாது, பொம்பளை சகவாசமே கிடையாதா? என்ன மயிருடா, என்ன மயிருடா நீ வாழற, என்ன மயிறு, என்ன மயிருடா நீ வர, ஓடுறா ஓடுறா. டேய், இனிமேல் நான் வைத்தியரையே பார்க்க மாட்டேன்டா, இனிமேல் வைத்தியரே கிடையாது, இனிமேல் அகிலம் வைத்தியரே கிடையாதா, போர்டை போட்டு மூடுங்கடா. இத்தோட என் வாழ்க்கையில நான் வைத்தியமே பண்ண மாட்டேன்.
உன்னை நான் இது வரைக்கும் நான் பார்த்தேன், உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. பிளாட்டி நான்சென்ஸ். எந்த பழக்கமும் இல்லை, ஆனால் 100 வயசு வரைக்கும் வாழணும். என்ன மயிருக்கு நான் நீ வாழணும், என்ன மயிருக்கு வாழணும்? அவன் அவன் இந்த உலகத்தில் சந்தோஷமா பீடி சிகரெட்டு வெத்தலை பாக்கு பொம்பளை சாராயம் கஞ்சா அப்படின்னு ஜாலியாக வாழ்ந்துட்டு போகிறான். எப்போ சாவு வரும்னு தெரியாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஆனால் 100 வயசு வரைக்கும் சந்தோஷமா வாழணுமா? மயிரை வாழ்வ நீ. உனக்குலாம் ஹார்ட் அட்டாக்லேயே செத்து போடுவடா நீ. நான் ஒரு சாவண்டா உன்னை. ஒழுங்கா கடையை முட்டு வா.